வணக்கம், GALAXY EXPORTS ZONE, உங்கள் கிருஷ்ணன். எக்ஸ்போர்ட்ல பல தகவல்கள், அதாவது EXPORT சம்பந்தமான இன்ஃபர்மேஷன்ஸ், எக்ஸ்போர்ட்டுக்கு என்னென்ன செய்யணும், என்ன மாதிரி License எடுக்கணும், எந்தெந்த ப்ராடக்ட்டுக்கு என்னென்ன மாதிரியான ப்ரொசீஜர் என்ன, எந்த நாடுகளில் நம்ம அனுப்ப முடியும், இந்த மாதிரியான அடிப்படையான தகவல்கள் எல்லாமே எங்களுடைய GALAXY EXPORTS ZONE YouTube சேனல்ல இருக்கு. இது போக ஒவ்வொரு மாவட்டத்திலும் வந்து ஏற்றுமதிக்கான பொருட்கள் என்ன, எந்த மாதிரியான பொருட்கள் வந்து நீங்க ஏற்றுமதிக்காக தேர்வு செய்யலாம், எந்த நாட்டுக்கு அனுப்புவதற்காக முயற்சி செய்யலாம், இந்த மாதிரியான விஷயங்கள் எங்களுடைய சேனல்ல நிறைய இருக்கு. பல தகவல்கள் கிடைக்கும், போய் பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு அதுக்கு நிறைய விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கும். அதுல பல பேர் அந்த வீடியோஸ் பார்த்துட்டு டைரக்டாவே வந்து எங்ககிட்ட ட்ரைனிங் எடுத்துக்கிறாங்க. அவங்களுக்கு ட்ரைனிங் எடுக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு தேவையான அவங்களுடைய ஷிப்மெண்ட் வரைக்கும் தேவையான எக்ஸ்போர்ட்டுக்கான ஆலோசனை அவங்களுக்கு ஃப்ரீயாகவே கொடுத்துட்டு இருக்கோம். அதற்கப்புறம் அந்த பிசினஸ் தேவையான License ப்ராசஸ், டாக்குமெண்டேஷன்ஸ், தொடர்ந்து வழிகாட்டுதல் தொடர்ந்து அவங்களுக்கு நாங்கள் கொடுத்துட்டு இருக்கோம். உங்களுக்கும் இதே மாதிரியான License ப்ராசஸ், டாக்குமெண்டேஷன்ஸ் ஒர்க்கு, இல்லை அந்த பிசினஸுக்கு தேவையான பயிற்சி, ஆலோசனை இதெல்லாம் தேவைப்பட்டால் எங்களுக்கு கால் பண்ணுங்க. உங்களுக்கு எல்லா விஷயங்களும் செய்து தருகிறோம். நன்றி. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்தியா விஸ் சிங்கப்பூர். சிங்கப்பூர் நாட்டோட நம் வர்த்தகம் என்னென்ன மாதிரியான விஷயங்கள் நம்ம செய்யலாம், செய்ய முடியும், இந்தியாவிற்கும் சிங்கப்பூருக்கும் வர்த்தகங்கள் எப்படி இருக்கு, அந்த மாதிரியான அடிப்படையான தகவல்கள் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். So India vs Singapore. Singapore பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டிற்கு பக்கத்துல இருக்கக்கூடிய மிக அற்புதமான ஒரு நாடுன்னே சொல்லலாம். நம்ம ஒரு மிக ஒரு இந்தியாவோட ஒரு சிறு பகுதி அங்க இயங்கிக்கிட்டு இருக்கு. அதாவது லிட்டில் இந்தியா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பகுதி அங்க சிங்கப்பூர்ல இருக்கு. மற்ற நாடுகள் எந்த நாடுகளும் இல்லாத ஒரு நமக்கு கிடைத்திருக்க ஒரு வாய்ப்பு வந்து சிங்கப்பூர்ல நமக்கு அவங்க கொடுத்துருக்குறாங்க. So little India. So இந்தியாவில் இருக்கக்கூடிய பல பேர் வந்து சிங்கப்பூர்ல வசிக்கிறாங்க. ஸோ சிங்கப்பூருக்கும் நமக்கும் ஒரு பல நாடு பல ஆண்டுகளாகவே ஒரு வர்த்தக தொடர்பும் சரி, ஒரு கலாச்சார ரீதியிலும் சரி, ஒரு தொடர்பு நம்ம இருந்துகிட்டே இருக்குன்னு நம்ம சொல்லலாம். ஸோ சிங்கப்பூரை பொறுத்தளவுல நம்ம வர்த்தகம் செய்வதற்கு ஒரு எளிமையான நாடு, ஒரு வாய்ப்பு அதிகம் உள்ள நாடுன்னே சொல்லலாம். ஸோ சிங்கப்பூர்ல நம்ம வந்து வர்த்தகம் செய்வதற்கு நம்ம எளிதில் நம்ம வந்து முயற்சி எடுக்க முடியும். அதற்கான வாய்ப்பும் நமக்கு எளிதில் கிடைக்கும். சிங்கப்பூர் பொறுத்தளவுல நம்ம இந்தியாவிற்கும் சிங்கப்பூருக்கும் இடையில வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் ப்ராடக்ட்ஸ், ஐயாயிரத்தி இருநூறு ப்ராடக்ட்ஸ் மேல நம்ம இந்தியாவிலிருந்து சிங்கப்பூருக்கு நம்ம EXPORT பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
அதே மாதிரி சிங்கப்பூர்ல இருந்து கிட்டத்தட்ட ஒரு நாலாயிரம் ப்ராடக்ட்ஸ் மேல நம்ம இம்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ இதற்காகவே ஒரு வர்த்தக ஒப்பந்தம், பைலேட்ரல் அக்ரிமெண்ட்ஸ் நம்ம இந்தியா வித் சிங்கப்பூர் போட்டிருக்காங்க. ஸோ அயாப்டான்னு சொல்லக்கூடிய ஏஐஎஃப்டிஏ, ஸோ சிங்கப்பூர் ஆசியன் ரீஜன்ல வர்றதுனால I A F T A Asian Indian Free Trade Agreement அப்படின்ட்டு ஒரு அக்ரிமெண்ட் வந்து நம்ம அயாப்டான்னு சொல்லக்கூடிய ஒரு அக்ரிமெண்ட் இருக்கு. அது போக வந்து இந்தியா வித் சிங்கப்பூர்ல C E C A, Comprehensive Economic Cooperation of Agreement, அந்த அக்ரிமெண்ட் லைவ்ல இருக்கு. மோஸ்ட் ஃபேவர் நேஷன் அப்படிங்கிற லிஸ்ட்லயும் நம்ம இந்தியா இந்தியாவுக்கு வந்து சிங்கப்பூர் வருது. ஸோ இந்த அக்ரிமெண்ட்ஸ்லாம் இருக்கிறதுனால நமக்கு பையர், அதாவது EXPORT IMPORT BUSINESS பண்றவங்களுக்கு வந்து மிக சாதகமான ஒரு விஷயமாக அதை நம்ம பார்க்கலாம். ஸோ டியூட்டி ஃப்ரீ கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் பல ப்ராடக்ட்ஸ்க்கு இருக்கு. டியூட்டியில எக்ஸம்ஷன்ஸ் பிளஸ் வந்து குறைஞ்ச அளவு டியூட்டி வந்து போடுவதற்கான வாய்ப்பும் நிறைய இருக்கு. பல சலுகைகள் வந்து EXPORT IMPORT பண்றவங்களுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இந்த இரண்டு நாடுகளுக்கும் ஒப்பந்தம் மூலமா கிடைக்கும். ஸோ ஸோ இந்தியாவில இருந்து ஒரு EXPORT பண்றதாக இருந்தாலும் சரி, சிங்கப்பூர்ல இருந்து ஒரு இம்போர்ட் பண்றதாக இருந்தாலும் சரி, இந்த வாய்ப்பை வந்து நம்ம பயன்படுத்திக்கிட்டு நாம் செயல்படலாம். டுவெல்த் லார்ஜஸ்ட், அதாவது பன்னெண்டாவது பன்னிரெண்டாவது இடத்துல ஒரு லார்ஜஸ்ட் பார்ட்னர் ஆஃப் இந்தியா வந்து சிங்கப்பூருக்கு வந்து ஒரு பன்னிரெண்டாவது இடத்துல இருக்கு. அதே நேரத்துல இந்தியா இந்தியாவில் வந்து பாத்தீங்கன்னா அதிக ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட் எஃப்டிஐ அது அதிக அளவுக்கு முதலீடு பண்ணக்கூடிய நாடா சிங்கப்பூர் இருக்கு. சிங்கப்பூர்ல இருந்து அதிக அளவுக்கு foreign direct investment foreign investment வந்து இந்தியாவுக்குள்ள வருது. அது செகண்ட் பிளேஸ்ல சிங்கப்பூர் இருக்கு நம்ம நாட்டோட. ஸோ இந்த அளவுக்கு நமக்கு வந்து ஒரு வர்த்தகங்களை வந்து அதிக அளவுக்கு மேம்படுத்தக்கூடிய மேம்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இதுல நம்ம உருவாக்கி கொள்ள முடியும். இந்தியாவில இருந்து சிங்கப்பூருக்கு எந்தெந்த மாதிரியான ப்ராடக்ட்ஸ் வந்து அதிகமாக EXPORT ஆகுது அப்படின்னா பெட்ரோலியம் ப்ராடக்ட்ஸ் அதிகமாக EXPORT ஆகுது, engineering products, chemicals, organic chemicals and inorganic chemicals export பண்ணிக்கிட்டு இருக்கோம். Gems and jewellery items export பண்ணிக்கிட்டு இருக்கோம். Electronics item, electrical items, furniture items, maize, honey, paper, அதாவது பேப்பர் பேப்பர் ப்ராடக்ட்ஸு, அப்புறம் millets item, jaggery, vegetables, fruits and vegetables, food products, puja items, இந்த மாதிரி பல ப்ராடக்ட்ஸ் நம்ம இங்கேருந்து நம்ம EXPORT பண்ணிக்கிட்டு இருக்கோம். இம்போர்ட் வந்து பார்த்தீங்கன்னா சிங்கப்பூர்ல இருந்து கோல் இம்போர்ட் பண்றோம், நிலக்கரி, பிரிக்வெட்ஸ் ஐட்டம்ஸ், ஷிப் அண்ட் போட்டுக்குரிய furni structural items, auto components, electronics items, hardware items, computer peripherals, இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் நம்ம அங்கிருந்து இம்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். சிங்கப்பூர் வந்து மிக சிறிய நாடாக இருந்தாலும் சிங்கப்பூர் வந்து பல நாடுகளுக்கு ஏற்றுமதி மையமாக அது இருக்கு. EXPORT ஹப்பா சிங்கப்பூரை வந்து நம்ம சூஸ் பண்ணி வச்சிருக்கோம். EXPORT ஹப் அங்கிருந்து பல நாடுகளுக்கு ரீ EXPORT நிறைய பண்றாங்க. அங்க உள்ள மக்கள் வந்து பாத்தீங்கன்னா அங்க பெரிய அளவுக்கு பல உற்பத்தி இல்லாட்டா கூட, பெரிய அளவுக்கு அங்க உற்பத்தி எல்லாம் இல்லை, அக்ரிகல்ச்சர்ஸ் உற்பத்தி இல்லை, ஆனால் பல நாடுகளுக்கு EXPORT பண்ணக்கூடிய ஒரு ஏற்றுமதி மையமாக சிங்கப்பூர் இருக்கு. அந்த அளவுக்கு அந்த நாட்டை வந்து சிங்கப்பூர் அந்த உயர்த்தி வச்சிருக்கிறாங்க. அந்த அளவுக்கு அதற்கான இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை உருவாக்கி வச்சிருக்கிறாங்க. நம்ம நாட்டில இருந்து பல பேர் அங்க போய் எக்ஸ் வேலை செய்யறதுக்கான விஷயங்களுக்கு போறாங்க. அங்க போய் வேலை செய்யறதுக்கு இங்கிருந்து அங்க போறாங்க. ஸோ பொருளாதாரம் வந்து பாத்தீங்கன்னா சிங்கப்பூர்ல வந்து மிகப்பெரிய அளவுல இருக்கு. சின்ன நாடாக இருந்தாலும் சிங்கப்பூர் வந்து பெரிய அளவுக்கு உயர்த்தி வச்சிருக்கிறாங்க. நம்ம நாடு வர்த்தக ரீதியில பல வகையில வந்து தொடர்பு நம்ம வச்சுக்கிட்டே இருக்கோம். ஸோ நம்ம வந்து EXPORT பண்ணணும்னு நினைக்கும் போது சிங்கப்பூரை வந்து ஒரு நா ஒரு நாட் ஒரு நாடா நம்ம சூஸ் பண்றதுக்கான வாய்ப்புகள் நம்ம நிறைய உருவாக்கி கொள்ள முடியும். நம்ம நாட்டிலிருந்து இப்போ எல்லா பொருட்களுமே அங்க வந்து விற்கிறதுக்கான வாய்ப்பை நம்ம உருவாக்க முடியும். அக்ரிகல்ச்சர் ப்ராடக்டா இருக்கட்டும், ஃபுட் ப்ராடக்ட்ஸா இருக்கட்டும், எந்த ஒரு பொருளையும் டெக்ஸ்டைல்ஸ் ஐட்டம்ஸ் இது எல்லாமே நம்ம அங்க கொண்டு விற்க முடியும். ஃபுட் ப்ராடக்ட்ஸ் நிறைய நம்ம இங்கிருந்து EXPORT பண்ணிக்கிட்டே தான் இருக்கோம். வெஜிடபிள்ஸ்லாம் நம்ம நாட்டில இருந்து அதிகமாக இம்போர்ட் பண்றாங்க. Vegetables, fruits, agriculture by products, value added products, இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாமே நம்ம வெளிநா நம்ம அங்க விற்க முடியும். நம்ம தமிழ்நாட்டில இருந்து அதிக அளவு அங்க மக்கள் இருக்கிறதுனால தமிழ்நாட்டு கலாச்சாரத்துக்கு, அதாவது தமிழர்கள் கலாச்சாரத்துக்குரிய அத்தனை பொருட்களும், பூஜா ஐட்டம்ஸா இருக்கட்டும், வேற எந்த ஒரு ஹேண்டிகிராஃப்ட்ஸ் ஐட்டம்ஸ் எல்லாமே நம்ம அங்க அங்க வந்து நம்ம ட்ரேட் பண்ண முடியும். நம்ம அங்க போய் நம்ம வந்து சிங்கப்பூர்ல நம்ம ஒரு வர்த்தக ஒரு மையத்தை தொடங்கி கூட நம்ம செயல்படுத்த முடியும். ஒரு company கூட ஆரம்பிக்கலாம். அதற்கான விஷயங்கள் என்னவோ அதற்கான விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணோம்னா நாமும் அங்க போய் அங்க ஒரு ஒரு இறக்குமதிக்கான company யும் உருவாக்க முடியும். ஸோ இவ்வளவு வாய்ப்புகள் வந்து நம்ம சிங்கப்பூரோட நம்ம உருவாக்கி கொள்ள முடியும். சிங்கப்பூரை பொறுத்தளவுல சிங்கப்பூர் டாலர் எஸ்டின்னு சொல்லக்கூடிய சிங்கப்பூர் டாலர், அதான் கரன்சி. அங்க அந்த கரன்சியோட ஒப்பிடும்போது நம்ம இந்திய மதிப்பு வந்து பாத்தீங்கன்னா ஒரு Singapore dollar, one Singapore dollar S D equal to அறுபத்தி ரெண்டு ரூபாய் இன்றைய நிலைமைக்கு. அறுபத்தி ரெண்டு ரூபாய் இன்றைய நிலைமைக்கு இருக்கு. ஸோ சிங்கப்பூரை பொறுத்தளவுல ஒரு வர்த்தகம் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நம்ம நாட்டிற்கான ஒரு அற்புதமான நாடு வந்து சிங்கப்பூர். ஸோ சிங்கப்பூர்ல ட்ரேட் பண்றதா இருந்தா ட்ரை பண்ணி பாருங்க. வாய்ப்புகள் எளிதில் கிடைக்கும். நீங்க அங்க போய் உருவாக்கி கொள்ளவும் முடியும். ட்ரை பண்ணி பாருங்க. அங்க வேலை பார்க்கக்கூடியவங்க இறக்குமதி தொழிலையும் ஈடுபடலாம். இங்க இருந்து போய் அங்க வந்து சிட்டிசன்ஷிப்பா இருக்கிறவங்க, இல்ல அங்க போய் வேலை பார்க்கணும் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க ஒரு இறக்குமதி அங்கேயே பண்றதுக்கான வாய்ப்புகளை நீங்க உருவாக்கி கொள்ள முடியும். ட்ரை பண்ணி பாருங்க. நன்றி.